ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்டியான மாம்பழப்பழம் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இந்த மாம்பழப்பழ ஜூஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த மாம்பழத்தை கழுவிட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ண மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடயே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா ஜில்லுன்னு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச ஜூஸை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு கிளாஸ்லேயும் ஜூஸை ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஜில்லுன்னு மாம்பழப்பழம் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த வெயில் டைமில் மாம்பழப்பழத்தை வச்சு இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி குடிங்க. சின்ன பிள்ளைங்களுக்கும் ஜூஸ் போட்டு கொடுங்க, ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.